உலகம் இன்று இதுவரை இல்லாத அளவிற்கு சுற்றுச்சூழல் பிரச்சனையை எதிர்கொள்கிறது. உயர்ந்து வரும் காற்று மாசுபாடு மற்றும் குறைந்து வரும் இயற்கை வளங்கள் எதிர்காலத்தை நினைக்கவே முடியாத அளவிற்கு அச்சுறுத்துகிறது. இதற்கு மிக முக்கியமான காரணம் போக்குவரத்து. ஏனெனில் உலகின் மொத்த கார்பன் டை ஆக்சைடு உமிழ்வுகளின் மூன்றில் ஒரு பங்குக்கு காரணம் போக்குவரத்தாகவே உள்ளது. நிலத்தில் செல்லும் வாகனங்கள் விரைவாக மின்சாரம் மற்றும் ஹைபிரிட் தொழில்நுட்பங்களுக்கு மாறி வருகின்றன. ஆனால் விமானங்கள் இன்றும் எரிபொருளையே நம்பியுள்ளன. நவீன விமானங்களின் முதன்மையாக இருக்கும் ஜெட் இன்ஜின்கள் அதிக அளவிலான கார்பன் உமிழ்வுகளை வெளியேற்றுவது மட்டுமல்லாமல் ஒலி மாசுபாட்டையும் உருவாக்குகின்றன. இது சுற்றுச்சூழலையும் அதனை சுற்றியுள்ள சமுதாயங்களையும் பாதிக்கின்றது. இதனால் விமானத்துறையிலுள்ள பல நிறுவனங்கள் பல வருடங்களாக ஆராய்ச்சிகளை மேற்கொண்டு வருகின்றனர். எரிபொருள் ரசாயனத்தை தவிர வேறு ஏதாவது எனர்ஜி மூலம் பிளேனை இயக்க முடியுமா? இதன் விளைவாக மின்சார விமானங்கள் ஒரு புரட்சிகர தீர்வாக தோன்றிக் கொண்டிருக்கின்றன. மேம்பட்ட பேட்டரிகள், திறமையான மின்சார மோட்டார்கள் மற்றும் புதிய வடிவமைப்புகளை பயன்படுத்தி அவை பூஜ்ய உமிழ்வுடன் விமான பயணத்திற்கு வழிகாட்டுகின்றன. இந்த வீடியோவில் உலகின் முதல் சான்றளிக்கப்பட்ட மின்சார விமானமான PipistrelVelisElectro எவ்வாறு எலக்ட்ரிக் விமான பயணத்தில் முன்னிலையில் நிற்கிறது என்பதை நாம் ஆராய்வோம். இந்த புரட்சிகரமான விமானம் எவ்வாறு செயல்படுகிறது, அதன் குறிப்பிடத்தக்க சுற்றுச்சூழல் நன்மைகள் என்ன மற்றும் போக்குவரத்திற்கான ஒரு சுத்தமான பசுமையான எதிர்காலத்திற்கு வழிகாட்டுவதில் அது ஏற்றுக்கொள்ளும் பங்கு என்ன என்பதை நாம் விரிவாக கண்டறிவோம். Velis Electro என்பது சான்றளிக்கப்பட்ட இரண்டு இருக்கைகளை கொண்ட விமானமாகும். இது முதன்மையாக விமானி பயிற்சிக்கு வடிவமைக்கப்பட்டுள்ளது. அதனால் அதிகபட்சமாக அறுநூறு கிலோ எடையுடன் மேலே டேக் ஆஃப் ஆக முடியும். மேலும் மணிக்கு நூத்தி அறுபத்தி ஆறு கிலோமீட்டர் ஸ்பீடு வேகத்தில் பறக்க இதனால் இயலும். அது மட்டுமல்லாமல் ஐம்பது நிமிடங்கள் வரை பயணிக்க முடியும். அதன் ஐம்பத்தி ஆறு புள்ளி ஆறு கிலோவாட் மின்சார மோட்டார் உடனடி சக்தியை வழங்குகிறது. இது மூன்று பிளேடுகளை கொண்ட ப்ரொப்பல்லரை கொண்டு இயங்குகிறது. பாதுகாப்பு மற்றும் செயல்திறன் குறித்த கவனத்துடன் வடிவமைக்கப்பட்டுள்ள இந்த விமானம் மிக சக்தி வாய்ந்த இதன் லிக்விட் கூல் பேட்டரி மற்றும் மோட்டார் சிஸ்டத்தின் திறனால் பனி, குளிர், மழை போன்ற பல்வேறு சூழல்களையும் சமாளிக்கும். இது இரண்டு முன்னூற்றி நாற்பத்தைந்து விடிசி எனப்படும் லித்தியம் பேட்டரிகளை கொண்டுள்ளது. இவை இரண்டும் பாதுகாப்பாக வடிவமைக்கப்பட்டவை மற்றும் தனியாக செயல்படக்கூடியவை. இந்த பேட்டரிகள் வெப்பத்தடை மற்றும் விபத்து நிலைகள் போன்ற கடுமையான சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட்டு பாதுகாப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளது. பேட்டரி தொகுதிகள் விமானத்தின் முன்பு மற்றும் பின்புறம் அமைக்கப்பட்டுள்ளன. இது விமானத்தின் எடையை சமநிலைப்படுத்த உதவுகிறது.
இந்த இரண்டு பேட்டரியும் மோட்டாரை தனித்தனியாக இயக்கும் திறன் கொண்டவை. ஒருவேளை ஒன்று ஃபெயில் ஆனாலும் மற்றொன்று வாகனத்தை முழுமையாக இயக்கும் திறன் கொண்டது. வேலிஸ் எலக்ட்ரோவில் ஒரு உயர்தர இன்வெர்டர் உள்ளது. இது பேட்டரிகளிலிருந்து டிசி கரண்டை மோட்டருக்கு தேவையான ஏசி கரண்டாக மாற்றுகிறது. இந்த செயல்முறை விமானத்தின் உள்ளமைப்பில் உள்ள கணினியில் கவனமாக கண்காணிக்கப்படுகிறது. இது எளிதாக சக்தி பயன்பாட்டை சரி செய்யும் மற்றும் நேரடி குறைபாடுகளை கண்டறியும். வேலிஸ் எலக்ட்ரோவின் சக்தியை வழங்கும் மோட்டார் பிபிஸ்ட்ரல் இ எண்ணூற்றி பதினொன்று மின்சார மோட்டார். இது ஐரோப்பிய யூனியன் விமான பாதுகாப்பு துறையால் சான்றளிக்கப்பட்டது. இந்த மோட்டார் ஐம்பத்தி ஏழு புள்ளி ஆறு கிலோவாட் சக்தியை ஒன்று புள்ளி ஆறு நாலு மீட்டர் அளவுடைய ப்ரொப்பல்லருக்கு கொடுக்க முடியும். அதன் லிக்விட் கூலிங் தொழில்நுட்பம் வானிலை எப்படி இருந்தாலும் தொடர்ச்சியான ஒரே செயல்திறனை உறுதி செய்கிறது. விமானத்தின் காக்பிட் ஐந்து புள்ளி ஏழு அங்குல எல்சிடி டிஸ்பிளே கொண்டுள்ளது. இது விமானிகளுக்கு பேட்டரி ஹெல்த், மோட்டார் செயல்திறன் மற்றும் அமைப்பு நிலைமை பற்றி நேரடி தரவுகளை வழங்குகிறது. இந்த உள்ளமைப்பு எளிதாக செயல்பட உதவுகிறது. வெறும் நான்கு சுவிட்சுகள் மூலம் விமானத்தை இயக்கலாம். தொடர்ச்சியான கண்காணிப்பு பராமரிப்பு தேவைகளை குறைத்து நம்பகத்தன்மையை அதிகரிக்கும். வேலிஸ் எலக்ட்ரோ அதன் பேட்டரிகளுக்கும் மோட்டார்களுக்கும் இரட்டை திரவ குளிர்ச்சி அமைப்பை பயன்படுத்துகிறது. வெப்பநிலை பராமரிக்க ரேடியேட்டர்கள் மற்றும் பம்புகளை பயன்படுத்துகின்றன. வேலிஸ் எலக்ட்ரோவின் சார்ஜிங் மிகவும் எளிதானதாகவும் விரைவானதாகவும் இருக்கிறது. த்ரீ ஃபேஸ் முன்னூற்றி ஐம்பது வால்ட் இணைப்பை பயன்படுத்தி முப்பத்தைந்து முதல் தொண்ணூற்றி ஐந்து சதவீதம் வரை சார்ஜ் நிலையை ஒரு மணி நேர இருபது நிமிடங்களில் முழுமையாக சார்ஜ் செய்ய முடியும். இரவு முழுவதும் சார்ஜ் செய்ய ஒரு சிங்கிள் ஃபேஸ் இருநூத்தி நாற்பது வால்ட் இணைப்பு இருந்தாலே போதும். வேலிஸ் எலக்ட்ரோவின் விலை சுமார் ஒன்று புள்ளி பதினாறு கோடியாக உள்ளது. இது விமான பயிற்சி பள்ளிகளுக்கும் பயிற்சி திட்டங்களுக்கும் ஒரு மலிவான தீர்வாக உள்ளது. எரிபொருள் உபயோகமின்மை மற்றும் குறைந்த பராமரிப்பு மூலம் அதன் செயல்பாட்டு செலவுகள் குறைந்துள்ளதால் இது உலகம் முழுவதும் விமான பயிற்சி பள்ளிகளில் ஒரு பிரபலமான தேர்வாக மாறியுள்ளது. இந்த விமானத்தின் சான்றளிப்பு வர்த்தக பயன்பாட்டிற்கு அனுமதிக்கிறது. மேலும் இது முப்பதுக்கும் மேற்பட்ட நாடுகளில் செயல்பாட்டுக்கு ஒப்புதலாகியுள்ளது. இந்த விமானம் ஒரு முன்னணி மின்சார விமானம் மட்டுமல்ல, விமான போக்குவரத்து சுத்தமானதாகவும் மௌனமானதாகவும் செலவு திறனுள்ளதாகவும் இருக்க முடியும் என்பதற்கான ஒரு சான்றாக உள்ளது. அதன் திறன்கள் இப்போது குறைந்த தூர பயணங்களுக்கும் மற்றும் பயிற்சி செயல்பாட்டுகளுக்கும் சிறந்த தேர்வாக இருக்கின்றன. ஆனால் இது உருவாக்கிய பாதை மின்சார விமானங்களுக்கான எதிர்காலத்திற்கு வழிகாட்டுகிறது. வரும் ஆண்டுகளில் மின்சார விமானங்கள் தற்போது உள்ள பேட்டரி சக்தி மற்றும் தூரம் போன்ற பரிணாமங்களை மீறுவதை நாம் எதிர்பார்க்க முடியும். சாலிட் ஸ்டேட் பேட்டரிஸ் முன்னேற்றங்களால் நாம் நீண்ட தூர பயணம் மற்றும் சக்தியை அதிகரிக்க முடியும். ஹைபிரிட் தொழில்நுட்பங்களாலும் இது சாத்தியப்படும். எண்ணூறு கிலோமீட்டர் உள்ள நகரங்களை இணைக்கும் நடுத்தர அளவிலான மின்சார விமானங்களை கற்பனை செய்யுங்கள்.
இது கார்பன் டை ஆக்சைடுகளை முக்கியமாக குறைக்கும். இவியேஷன் அலீஸ் போன்ற விமான திட்டங்கள் ஏற்கனவே ஒன்பது முதல் பத்தொன்பது இருக்கைகள் கொண்ட மின்சார விமானங்களை பயணங்களுக்கு ஆராய்ந்து வருகின்றன. பெரிய அளவில் ஏர்பஸ் மற்றும் போயிங் போன்ற பெரிய நிறுவனங்கள் ஹைபிரிட் மற்றும் எலக்ட்ரிக் விமான ஆராய்ச்சியில் முதலீடு செய்து வருகின்றன. பயண விமானங்களுக்கிடையே மட்டுமல்ல, மின்சார விமான போக்குவரத்து ஏர் கார்கோ பயணத்திலும் மாறுதலை ஏற்படுத்த உள்ளது. எலக்ட்ரிக் ட்ரோன்கள் மற்றும் பெரிய மின்சார ஃப்ரைட்டர்களை பயன்படுத்தி இதை சாதிக்க முடியும். மேலும் நகர எலக்ட்ரிக் ஏர் டாக்ஸிகள் எல்லா நாடுகளிலும் ஆராய்ச்சி செய்யப்படுகின்றன. இது காற்று மாசுபாட்டை குறைப்பது மட்டுமல்லாமல் நம் போக்குவரத்து நேரத்தை குறைத்து சீக்கிரம் பயணிக்கவும் உதவும். விமான போக்குவரத்தின் எதிர்காலம் என்பது புள்ளி ஏயில் இருந்து புள்ளி பிக்கு செல்லுதல் மட்டுமல்ல, இது பொறுப்புடன் சுற்றுச்சூழல் பாதிப்பை குறைத்து புதிய கண்டுபிடிப்புகளை ஏற்றுக்கொள்வதிலும் இருக்கின்றது. மின்சார வாகனங்கள் நம்மை புதிய காலத்திற்கும் குறைந்த சத்தம், பசுமையான மற்றும் எளிதாக அணுகக்கூடிய விமான பயணத்திற்கு கொண்டு செல்கின்றன. Velis Electro என்பது முதல் கட்டம்தான். இன்னும் என்னென்ன வரப்போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.